வணக்கம். நான் வந்து வெள்ளிக்கிழமை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு ஒரு பூஜை பண்ணேன். அந்த பூஜை பண்ண 4வது வாரம் என் ஹஸ்பண்ட்க்கு 1.25 லட்சம் பணம் கிடச்சிது. அது எங்களுக்கு வர வேண்டிய பணம் தான். பட் அந்த பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது கிடச்சிது. அது நான் என்ன பூஜை பண்ணேன், என்ன மாதிரி பண்ணேன், இது என்ன மிராக்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஃபுல் வீடியோவையும் கீழே இருக்கிற ப்ளே பட்டன் ஆன் பண்ணி நீங்கள் அந்த ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தேவையான தகவலை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. ஏன்னா நான் ஒரு சில எனக்கு மற்ற யூடியூபர் மாதிரி எனக்கு ஷார்ட்டாக நீட்டாக பேச தெரியாது. உங்களோட ஒருத்தியாக நான் தான் கண்டிப்பாக ஃபுல்லாக பேசியிருப்பேன். அதனால் தயவுசெய்து ஃபுல்லாக அந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் சில தகவல் வந்து நான் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். எனக்கு என்ன அப்போ தோணுச்சோ அதை சொல்லியிருப்பேன். அதனால் அந்த வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள். எப்போவுமே எல்லார் வீட்லேயும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுவோம், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை தான் நானும் செஞ்சேன். ஆனால் அந்த மஞ்சள் பிள்ளையாரில் என்னெல்லாம் கலந்து, நான் அந்த மஞ்சள் பொடியில் என்னெல்லாம் கலந்து எப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நான் அந்த பூஜை பண்ணேன் அப்படின்னு நான் நினச்ச வேண்டுதல் வேறு. பட் எனக்கு கிடைச்ச மிராக்கள், எனக்கு வந்து இந்த பணம் எங்களுக்கு கிடைச்சது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பூஜை பண்ணி எங்களுக்கு 1.25 லட்சம் கிடைச்சது வந்து எங்களுக்கு பெரிய விஷயம். அதனால தான் சொல்கிறேன், இது வர வேண்டிய பணமாக இருந்தாலும் எங்களுக்கு இது கிடைச்சிது அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த பூஜை வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. நீங்கள் கேட்ட உடனே இந்த விஷயம் நடந்துரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நான் இதை பண்ணது வந்து நார்மலாக சாயங்காலம் தாங்க பண்ணேன். ஆனால் நான் என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணேங்கிறத இந்த கீழே இருக்கிற ப்ளே பட்டன் ஆன் பண்ணி அந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பாருங்கள். அப்போ மட்டும்தான் தெரியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் உங்களுக்காக aanmeega thagaval நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன்.